இந்து தர்ம சாஸ்திரம் சொல்வது, பூஜையோ ஹோமமோ செய்த பிறகு நீராடுவது கூடாது. அதுபோன்றே உறவினர்களையும் நண்பர்களையும் ஊருக்கு அனுப்பிவிட்டு நீராடக்கூடாது. காரணமில்லாமல் இரவு நேரங்களில் நீராடக்கூடாது. தீபாவளியைத் தவிர மற்ற நாட்களில் சூரிய உதயத்திற்கு முன் எண்ணெய் ஸ்நானம் செய்யக்கூடாது. ஆண்கள் மேல் சட்டை அணிந்து கொண்டு இறை வழிபாடு செய்யக்கூடாது. வெண்கலப் பாத்திரத்து நீரைக் கொண்டு பாதங்களை கழுவக்கூடாது. நீரில் சூரியன் பிரதிபலிப்பதை காணக்கூடாது. தலைப்பு, முந்தானை, கரை இல்லாத வேட்டி புடவைகளை யாரும் அணியக்கூடாது. அதேபோன்று தீப்பொறி பட்டு சேதமடைந்த வஸ்திரங்களையும் உபயோகிக்கக்கூடாது. ஈரத்துணிகளோடு ஜப தபங்களையோ பூஜைகளையோ செய்யக்கூடாது. வடக்கு தெற்காக துணிகளை உலர்த்துதலாகாது. பதிலாக கிழக்கு மேற்காக துணிகளை உலர்த்தலாம். வெற்று கைகளால் உணவை பரிமாறக்கூடாது. சமைக்கப்படாத உணவையும் அப்பளம் வடை போன்ற பொரித்த உணவுகளையும் தவிர மற்றவற்றை பரிமாற கரண்டிகளை உபயோகப்படுத்த வேண்டும்.